ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், MEET SEVEN MEDIA SSDயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா HYUNDAIயில் IONIQ 5ன்ற மாடல். இது இருக்குது பாருங்கள், IONIQ 5. இது full and full electrical vehicle. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், விண்டோ வந்து ஓப்பன் பண்ணும்போது அந்த ஹேண்டில் பார் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். அது இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக வரும் கியரு. இது ரிமோட்டில் பாருங்கள், லாக்கு அன்லாக்கு லோடுன்னு இருக்குது பாருங்கள். அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். இதான் இன்ஜின் ஸ்டார்ட் பட்டன். ஸ்டார்ட்டும் அதுதான், ஆஃப் அதுதான். இப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது டிஸ்பிளே பாருங்கள், டிஸ்பிளேலாம் வேறு லெவலில் இருக்கும். எல்லாமே டச்சு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் டச் தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி, இதுவும் டச்சு மாடல் தான், பட்டன்லாம் இல்லை. நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். அப்புறம் கியருக்கு போகலாம் நம்ம. இந்த ரைட் சைடில் இருக்குது பாருங்கள், இதுதான் கியரு. இது இண்டிகேட்டர் வந்து அதில் அட்டாச்சு. லெஃப்ட் சைடில் வந்து இது வைஃபரு. இப்போது இது கியர் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்கள், ட்ரைவ் நியூட்ரலு ரிவேர்ஸ்னு இருக்குது பாருங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிற இண்டிகேட்டர் டைப்லாம் கீழே ப்ரெஸ் பண்ணுவோம், மேலே ப்ரெஸ் பண்ணுவோம். இது அந்த டைப் இல்லை. இது வந்து அந்த ஹெட்டை வந்து ரோல் பண்ணணும் இப்படி. அது ஹெட்டு மேலே இருக்குது பாருங்கள் பீனு, அது பார்க்கிங் பட்டனு. இது பாருங்கள், பீனு இருக்குது பாருங்கள். இப்போ இதை பிடிச்சிக்கின்னு நம்ம வந்து இப்படி ரொட்டேட் பண்ணால் அது கியர் சேஞ்ச் ஆகும். அங்கே பாருங்கள், ரிவேர்ஸுக்கு வந்துடுச்சு. கீழே லாங்காக ப்ரெஸ் பண்ணால் ரிவேர்ஸு, மேலே வந்து லாங்காக ப்ரெஸ் பண்ணால் ட்ரைவ் வந்துடும். லைட்டாக சேஞ்ச் பண்ணால் நியூட்ரல் பாருங்கள். லைட்டாக சேஞ்ச் பண்ணும்போது நியூட்ரலு பாருங்கள். திரும்ப வந்து சேஞ்ச் பண்ணும்போது ட்ரைவ் வந்துடுச்சு பாருங்கள். இதுதான் அதோடய சிஸ்டம். நானே இதை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன், அதான் உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்னு போட்டேன். அங்கே பாருங்க, ரிவர்ஸு ஃபுல்லாக லாங் ப்ரெஸ் பண்ணும்போது ட்ரைவ் வந்துடுது பாருங்கள். இப்போ லைட்டாக ஷேக் பண்ணிட்டா நியூட்ரல் வந்துடும். அந்த ஹெட்டு இருக்குது பாருங்கள் பீனு, அதை டச் பண்ணோடனே பார்க்கிங். இதுதான் இந்த கியருடைய டிஃப்ரெண்ட். மற்றபடி எல்லாம் காமன் தான். பிரேக்கு ஆக்சிலேட்டர் ஒன்று தான். ஆட்டோமேட்டிக்காக பார்த்தாலும் ஒரு காலை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஹேண்ட் பிரேக் அங்கே இருக்குது பாருங்கள் ரைட் சைடில். அதை மேலே தூக்குனா லாக் ஹேண்ட் பிரேக் ஆகிடும். ரைட் சைடில் அங்கே பாருங்கள், ரெட் கலரில் மேலே டிஸ்பிளேவில் காமிக்குது பாருங்கள். ப்ரெஸ் பண்ண உடனே ரிமூவ் ஆகிடுது. இந்த மாடல் நம்பருக்கு மேலே காமிக்குது பாருங்கள், 2892க்கு மேலே. ப்ரெஸ் பண்ண உடனே நியூட்ரல் ஆகிடும். திரும்ப அதை இயக்கும் போது ஹேண்ட் பிரேக் வந்துடும். இது வந்து side mirror, side window open எல்லாம் காமன் தான். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி.
திரும்ப அந்த பட்டன் ஆஃப் பண்ணோடனே ஆஃப் ஆகிடும். வேறு இது சீட்டு வந்து ஆட்டோமேட்டிக் சீட்டிங், அவ்வளோதான். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. இந்த பேக் சைடில் அந்த சர்க்கிள் இருக்குது பாருங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா வெஹிக்கிள் டு லோடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ரிமோட்டில் வந்து இந்த சார்ஜ் போடுற சிம்பிள் காமிக்குது பாருங்கள் லோடுன்னு, அதை ப்ரெஸ் பண்ணால் இந்த பிளேஸ் வந்து ஓப்பன் ஆகும். இது பாருங்கள், ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ லாங் ட்ரிப்பெல்லாம் போகிறோன்னா அங்கே வந்து கரண்ட் வசதி இருக்கிறதுலாம் ரொம்ப கொஞ்சம் ரேராக இருக்குது. ஒரு 3.6 கிலோவாட் இது சார்ஜ் இது எடுத்துக்கலாம். நம்ம ஒரு எலக்ட்ரிக்கல் அடுப்பு மற்றதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிக்கி இருக்கிறதுலே லக்கேஜ் அதிகமாக வச்சுக்கலாம். இதில் இன்னும் அந்த சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டை படுக்க வச்சுட்டா இன்னும் அதிகமாக வைக்கலாம். அவ்வளோ திங்ஸ் வைக்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஹைட்டும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால வைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பேனட் ஓப்பன் பண்ணால் அதுலேயும் எம்டி பிளேஸாக தான் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுலேயும் நீங்கள் எதனா ஒரு முக்கியமான திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் வடிவமைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா இது பேட்ரி தான் மெயின். பாட்டம் ஃபுல்லாகவே இது பேட்ரி வந்து மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் சார்ஜ் போகிறதுக்கு ஒரு டிசி சார்ஜரில் போட்டிங்கன்னா ஒரு 20 மினிட்ஸில் கம்ப்ளீட் ஆகிடும். ஏசி சார்ஜரு அந்த மாதிரி போகிறதுனா ஒரு 7 ஹவர்ஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா 631 கிலோமீட்டரு மைலேஜ் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேன். Thank you friends.